அனைவருக்கும் வணக்கம். இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடநூல் பருவம் ஒன்றிலிருந்து இயல் ஒன்று உரைநடை பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அறிவு நிலா. இதில் என்னென்னா கவி நிலா, தன்மதி, அழகன் மூணு பேர் விளையாடிட்டு இருக்காங்க. வெளியே போயிருந்த தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வராங்க. இந்த கதையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சொல்லிட்டு இந்த உரைநடை பகுதியிலிருந்து நம்ம வினாக்களை பார்க்கலாம். வீட்டுக்கு வராங்க தாத்தா பாட்டி. வீட்டுக்கு வந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து தா அவங்க பாட்டி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வெளியே போய் வந்ததும் உங்களுக்கு புதிர்களை போட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க மூணு பேருக்கும் பாட்டியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. மூணு பேரும் தாத்தா பாட்டி அம்மன் உட்காந்துட்டு இருந்த இடத்துக்கு போய் உட்காடுறாங்க. அப்போ பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, நான் சில விதிமுறைகளை சொல்லுவேன், அதன்படி தான் நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்களும் சரி அப்படின்னு மூணு பேருமே சொல்லி தலையாட்டுறாங்க. அது என்ன விதிமுறை அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை சொல்லுவேன், அதுக்கான விடையை வந்து அவங்க தான் சொல்லணும். தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்க சொல்லலாம். அதாவது யாருக்கு புதிர் கேட்குறாங்களோ அவங்க தான் விடையை சொல்லணும். அவங்களுக்கு தெரியலன்னா தான் அடுத்தவங்க சொல்லணும் அப்படின்றதான் அதனுடைய புதிருக்கான விதிமுறை. இப்போ என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து புதிர் வந்து அழகனுக்கு கேட்குறாங்க. அது என்ன புதிர்னா, உனக்கு ஒன்றும் சொந்தமானது, ஆனால் அதை வந்து உன்னை தவிர மற்றவங்க தான் அதை அதிகமாக பயன்படுத்துவாங்க, அது என்ன அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி இந்த கேள்வியை கேட்டதுமே அவனுக்கு தெரியல விடை. முதல்ல யோசிக்கிறான். யோசிச்சுட்டே இருக்கும்பொழுது கவிநிலா சொல்றா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அதுக்கான விடை அப்படின்னு சொல்றான். பாட்டி என்ன சொல்றாங்க, தெரிஞ்சாலும் சொல்லக்கூடாது, இது வந்து அழகனுக்கான வாய்ப்பு தான், அவன் தான் சொல்லணும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்புறம் அழகன் வந்து ஒன்றுனா யோசிச்சு பார்க்கறான், அவனுடைய உடைமைகள்லாம் நினைச்சு பார்க்கறான். அப்புறம் அதிகமாக நம்ம பயன்படுத்தாதது ஆனால் மற்றவங்க பயன்படுத்துவாங்க என்னவா இருக்கும் அப்படின்னு ஒன்றுனா யோசிச்சு பார்க்கும்போது அவன் கண்டுபிடிச்சிடறான். அப்போ சொல்றான், அது எனது பெயர் தானே அப்படின்னு கண்டு சொல்லிடுறான். அப்போ அழகன் வந்து கண்டுபிடிச்சிட்டான். அழகனுக்கு பாராட்டுகள் சொல்லிட்டு அடுத்து வந்து கவிநிலாவை பார்த்து கேட்குறாங்க. ஒரு பை இருக்கு, அந்த பையில முழுக்க பொருள் இருக்கு, அதுல ஒரு சின்ன ஒரு பொருளை போடுறதுக்கு கூட இடம் இல்லை. ஆனா அதுல நீ ஒண்ணு போடணும், அப்படின்னா நீ எதை போடுவ? அப்படி ஒண்ணு போட்டா ஆனா அதனுடைய எடை வந்து கூடக்கூடாது, அப்ப நீ எதை போடுவ அப்படின்னு தாத்தா கேட்கிறாரு. அதுக்கு கவிநிலா யோசிக்கிறா. யோசிச்சுட்டு அவளும் அதுக்கான விடையை சொல்லிடுறா. அது என்னன்னா, அந்த பையில ஒரு சிறு ஓட்டையை நான் போடுவேன் அப்படின்னு கவிநிலா சொல்லிடுறா. அப்ப தாத்தா வந்து வாழ்த்துக்கள் சொல்றாரு. அடுத்தது தன்மதி சொல்றா, எனக்கும் எளிமையா புதிர் போடுங்க பாட்டின்னு தன்மதி சொல்றா. பாட்டியும் சரி சொல்றேன், உன்கிட்ட இருநூத்தி ஐம்பது நாணயங்கள் இருக்கு, நான் ஒரு உண்டியலை உன்கிட்ட தரேன், அந்த உண்டியல இருநூறு நாணயங்கள் தான் போட முடியும், ஆனா காலியான உண்டியல்ல ஒவ்வொன்னா எத்தனை நாணயங்களை போட முடியும் அப்படின்னு பாட்டி கேக்குறாங்க. அதுக்கு தன்மதி சொல்றா, இது புதிர் போலவே இல்லையே, காலியான உண்டியல இருநூறு நாணயம் போட முடியும்னா இருநூறு நாணயம் போட முடியுமே அப்படின்னு சமாளிக்கிறா. உடனே சமாளிச்சுட்டு அப்புறம் யோசிக்கிறா, இல்லையே இதுல ஏதோ ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. யோசிச்சு அதுக்கப்புறம் யோசிச்சு பதில சொல்றா. ஒரே ஒரு நாணயத்தை போட்டா அந்த உண்டியல் வந்து காலியா இருக்காது இல்லையா, அப்போ ஒரே ஒரு நாணயம் அப்படின்றதா சரியானது அப்படின்னு தன்மதி சொல்றா. அப்போ எல்லாருக்கும் கை தட்டுறாங்க. மூணு பேருக்கும் ஒரு ஒரு புதிர் கேட்டாச்சு. இப்போ ஒரு புதிர் கேட்குறாங்க. அந்த புதிருக்கு யார் பதில் சொல்றாங்களோ அவங்க தான் அந்த போட்டியில வந்து வெற்றி பெற்றவர், வெற்றியாளர் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இப்போ அது என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு மனிதர்கிட்ட ஒரே ஒரு கேள்வியை ஒரே நாளில் திரும்ப திரும்ப பல முறை கேட்குறோம். அப்படி கேட்கும்பொழுது அவர் வந்து வெவ்வேறு பதிலை சொல்கிறாரு. ஆனால் அவர் சொல்கிற எல்லா பதிலும் சரியானது தான். அப்படின்னா அவர்கிட்ட கேட்ட அந்த கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. மூணு பேருமே அமைதியாக இருக்கிறாங்க, தீவிரமாக யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே எதையோ பலி பதிலாக நினச்சி பார்க்குறாங்க. ஆமாம், இல்லை அப்படின்னு தலையசிச்சு தலையசிச்சுக்கிறாங்க. ஆஹா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு கவிநிலா எழுந்துக்கிறா, துள்ளி குதிச்சு எழுந்துக்கிறா. மற்ற ரெண்டு பேருமே நீ கண்டுபிடிச்சிட்டியா, எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலையே, அது என்ன கேள்வி அப்படின்னு கேட்குறாங்க. தாத்தாவும் சொல்றாரு, எனக்கே தெரியலையே எனக்கே தெரியலையே அப்படின்னு தாத்தாவும் சொல்றாரு. அப்போ கவிநிலா சொல்றான், தற்போது நேரம் என்ன என்பதுதான் அந்த கேள்வி. சரியா பாட்டி அப்படின்னு பாட்டி கிட்ட கேட்குறான். சரியாகவும் விரைவாகவும் கண்டுபிடித்து விட்டாயே, நீ கவிநிலா அல்ல அறிவு நிலா அப்படின்னு பாட்டி வந்து பாராட்டுறாங்க கவிநிலவை. அதாவது தற்போது நேரம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஒவ்வொரு முறையும் நேரம் வந்து மாறிட்டே தான் இருக்கும். அப்போ பதில் வந்து வேற வேற பதில் தான் சொல்ல முடியும். அப்போ அந்த பதில் வந்து எல்லாமே சரியானதாக இருக்கும் இல்லையா? அப்போ அந்த கேள்வி வந்து தற்போது நேரம் என்ன அப்படின்றத அந்த கேள்வி. அப்போ மூணு பேருமே சிரிக்கிறாங்க, பாராட்டு மழையில கவிநிலா நனையிறா. இதுதான் வந்து இந்த உரைநடை. இப்போ அந்த உரைநடையிலிருந்து கேள்வி கேள்விகளை பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. தற்போது இச்சொல்லுக்குரிய பொருள் வந்து இப்போது. குறிப்பேடு என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது குறிப்பு கூட்டல் ஏடு. எதை எதையோ என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எதை கூட்டல் எதையோ. அமைதி கூட்டல் ஆகி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அமைதியாகி. திரும்ப கூட்டல் திரும்ப என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் திரும்ப திரும்ப. இந்த இத்துன்ற எழுத்து நடுவுல வரும். அடுத்த வினாக்களுக்கு விடையளிக. கவிநிலா, தன்மதி, அழகன் மூவரும் தாத்தா பாட்டியை கண்டதும் ஏன் மகிழ்ந்தனர்? ஏனெனில், ஏன்னா அவங்க புதிர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அதனால. ஏனெனில் இன்று புதிர் போட்டு விளையாடலாம் என்று பாட்டி கூறியிருந்தார். இரண்டு புதிர்களுக்கு விடையளித்தவர் யார்? ரெண்டு புதிருக்கும் விடையளித்தவங்க வந்து கவிநிலா. புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள் யாவை? அப்போ புதிர்களுக்கு விடையளிக்க பாட்டி கூறிய விதிமுறைகள், பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிரை கூறுவேன், அதற்கான விடைகளை அவரவர் கூற வேண்டும், தெரியவில்லை என்றால் தெரிந்தவர் விடை கூறலாம். இதுதான் அந்த விதிமுறை. அடுத்து நான்காவது கேள்வி, காலியான உண்டியலில் ஒரே ஒரு நாணயத்தை தான் போட முடியும் என்று தன்மதி ஏன் கூறினாள்? ஏனெனில் ஒரே ஒரு நாணயத்தை போட்டவுடன் உண்டியல் காலியாக இருக்காது, அதனால்தான் ஒரே ஒரு நாணயத்தை போட முடியும்னு சொன்னான். அடுத்து சிந்தனை வினா, பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட புதிர்களுள் உங்களுக்கு பிடித்த புதிர் எது, ஏன்? இந்த பாடப்பகுதியில் மொத்தம் நான்கு புதிர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நான்கு புதிர்களை உங்களுக்கு எந்த புதிர் பிடிச்சிருக்கோ அதை எழுதி ஏன்னு எழுதுங்க. நன்றி.